எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் சரி, உடலில் எங்கெங்கெல்லாம் வலி இருந்தாலும் சரி, உடனே இமீடியட்டாக மேஜிக் மூல நம்ம வந்து பறக்க வைக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் இருக்குது. இதை செஞ்சாலே போதுமான விஷயம். உடம்புல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வலியும் பத்து நிமிஷத்துக்குள்ளே காணாமல் போயிடும். ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை டைமில் வந்து நமக்கு ஒரு மாதிரி வேகாக இருப்போம் இல்லையா, அப்போ இதை பண்ணலாம். வலின்னு மட்டும் கிடையாது, மனதால் ஏற்படக்கூடிய டென்ஷன் வலியை கூட இது போக்கும். சின்ன ஒரு விஷயம், சின்னோண்டு எப்படி இவ்வளோ பெரிய ஒரு மேஜிக் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அந்த ரிசல்ட் தெரியும். இந்த மூணு பாயிண்ட்டுமே வலி நிவாரணி, மே இந்த பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட். அந்த குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கான அந்த டோபோமின் சொல்லுவாங்க இல்லையா, அது அவ்வளோ அழகாக இம்ப்ரூவ் ஆகும். கரெக்டாக சமம் மேலே கூட இருக்கக்கூடாது, கம்மி இருக்கக்கூடாது, ஹைப்பராக இருக்கக்கூடாது, ஹைப்பராகவும் இருக்கக்கூடாது. இப்போ ரெண்டும் பேலன்ஸில் தான் எல்லாமே இருக்கணும். இந்த வாதம் பித்தம் கபத்தை கூட இது பேலன்ஸ் பண்ணிடும். வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா அழகான ஒரு ப்ரெஷர் முறையில் நம்ம வந்து தொடர்ந்து தொடு சிகிச்சை எப்படியோ அதேமாரி தான் நம்ம ப்ரெஷர், அக்குபஞ்சர், அக்கு ப்ரெஷர். இப்போ நீங்கள் வந்து அக்கு ப்ரெஷரில் நம்ம சூப்பரான வலி நிவாரணி, எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் சரி, உடலில் எங்கெங்கெல்லாம் வலி இருந்தாலும் சரி, உடனே இமீடியட்டாக மேஜிக் மூல நம்ம வந்து பறக்க வைக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் இருக்குது. இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் மட்டும் பண்ண வேண்டாம், மற்றது யார் வேணாலும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மென்சுரல் டைமில் லேடிஸ்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா, அந்த அந்த நேரத்தில் இதை ப்ரெஷர் பண்ணலாம். அதேமாதிரி தலைவலி, எங்கே பெயின் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருந்துச்சுனாலும் நம்ம பெயின் கில்லரை தேடி ஓட தேவையில்லை. நம்ம கைக்கே அழகான ஒரு பாயிண்ட் இருக்குது. நம்ம வந்து எப்படி உணவே மருந்துங்கிற மாதிரி நம்ம கையே மருந்தாக இருக்குது. சுஜியோக்கில் ரொம்ப ரொம்ப சு சுஜியோக்னா கையில் உள்ள வர்ம புள்ளிகளை தூண்டுதல். அதேமாதிரி காலில் பண்ணுறது வந்து இந்த ரிஃப்ளெக்ஸாலஜின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது நம்ம வந்து கையில் உள்ள ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டை நம்ம அழுத்துவதன் மூலமாக, மடக்கி பிடிப்பதன் மூலமாக நம்ம ஒரு இடத்துல ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்கறதுனால பார்த்திங்கன்னா இமீடியட்டாக காணாப்போம். மூணே மூணு வலி நம்ம செய்யக்கூடியது, அது லெஃப்ட்டோ ரைட்டோ. இதை செஞ்சாலே போதுமான விஷயம். உடம்புல இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட வலியும் பத்து நிமிஷத்துக்குள்ளே காணாமல் போயிடும். பத்து நிமிஷங்கிறதே அதிகம். நீங்கள் அந்தளவுக்கு அழகாக அதை கரெக்டான இடத்துல வச்சு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தலைவலியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய உடம்பு வலியாக இருந்தாலும் சரி, வயிற்று வலியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வலி வலி நிவாரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா போதும். உடம்புல எங்கெங்கெல்லாம் இரத்த ஓட்டம் சீர் செய்யலாமல் இருக்கிறதோ அதெல்லாம் சீர் செய்து விடும். அதேமாரி இது வந்து உச்சி முதல் பாதம் வரை ஒரே பாயிண்ட்டை அமுக்குறீங்க, உங்களுடைய எல்லா வர்ம புள்ளிகளையும் அந்த பாயிண்ட்டோடைய உயிர் சக்திகள் என்ன பண்ணுன்னா போய் டச் பண்ணி கொண்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணி விட்டுடும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தால் இதை பண்ணலாம். ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை டைமில் வந்து நமக்கு ஒரு மாதிரி வேகாக இருப்போம் இல்லையா, அப்போ இதை பண்ணலாம். வலின்னு மட்டும் கிடையாது, மனதால் ஏற்படக்கூடிய டென்ஷன் வலியை கூட இது போக்கும். இயற்கையாக தெரிஞ்சோ தெரியாமல் என்ன பண்ணுவோம் தெரியுங்களா, நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது கையை போட்டு பிசைவோம். அப்படியே அப்படியே அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும் தெரியுங்களா, அப்படியே போட்டு ப கையை போட்டு பிசைவோம் இல்லையா, என்னன்னே தெரிலப்பா அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காக அவங்க மூளை கையை போட்டு அப்படியே பண்ணி என்னடா கையை போட்டு பிணைஞ்சிட்டு கிடக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. காரணம், மூளை தானாக அந்த இயக்க புள்ளியை இயக்க வைக்கிறது.
அதுதான் மக்களுடைய இன்றைய மருத்துவத்தில் வியக்க வைக்கிறதும் அதுதான். சின்ன ஒரு விஷயம், சின்னோண்டு எப்படி இவ்வளோ பெரிய ஒரு மேஜிக் பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் அந்த ரிசல்ட் தெரியும். வயிறு வலிக்கெலாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏதோ வலி பே எந்த பெயின் வந்தாலும் சரி, நீங்கள் ஹார்ட் பெயின் வந்தாலும் கூட இமீடியட்டாக நீங்கள் பண்ணுறதுக்கு இந்த பாயிண்ட் இருக்குது. ஏன்னா இதை அதை சார்ந்து தான் அதை சார்ந்து தான் எல்லா இயக்க புள்ளிகளும் இருக்குது. எத்தனையோ அக்குபஞ்சர் அச்சு புள்ளி இருந்தாலும் இந்த ஒரு புள்ளி உங்களுடைய எல்லா சக்தியையும் வர வச்சிருது. அதே மாதிரி உங்களுடைய பெயினையும் காணாமல் போக வச்சிருது. என்ன புள்ளி அப்படிப்பட்ட புள்ளினா உங்களுடைய சுண்டு விரல். இப்போ இதான் நகம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவுட்டர் இப்படி இப்போ இந்த இடத்துல அமுக்குறீங்க, அவ்வளோதான். One two three four five six seven eight nine ten இப்படி ஒரு ஐம்பது அமுக்கு இல்லைன்னா நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு ஜஸ்ட்டு அப்படியே அதே கம்ப்ரெஷனில் வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் அந்த அந்த நகைக்கண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நகைக்கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண் ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்களா, அதை சேர்த்து அமுக்குனாலே போதும். இதை எந்த அளவுக்கு நீங்கள் ப்ரெஷர் பண்ணுறீங்களோ உங்களோட பெயினை இமீடியட்டாக நீங்கள் குறையிறத பார்க்கலாம். அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதாவது இந்த ரேகை வருது பார்த்தீங்களா, கை நடு இந்த ரேகை, இந்த ரேகை அப்படியே கொண்டு வந்து எங்கே வச்சிங்கனாக்கா உங்களுக்கு இந்த பாயிண்ட். ஸோ இந்த ரேகை இந்த ரேகை அப்படியே கொண்டு வந்தீங்கன்னா இந்த அவுட்டரில் வரக்கூடிய இந்த எட்ஜ், இந்த பாம் இருக்குது பார்த்தீங்களா, கருப்பும் வெள்ளையும் சேர நடுவில் அங்கே ஒரு பஞ்ச். சும்மா கையை வச்சுக்கிட்டு நம்ம இப்போ இப்படி பஞ்ச் பண்ணாலே போதும், அவ்வளோ பெரிய ரிசல்ட் இமீடியட்டாக. நீங்கள் எப்படி இங்கே ஒரு இது அமுக்கி முடித்த பிறகு சுற்றி கூட அமுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி இந்த இதை மட்டும் அமுக்குனாலே போதுமான விஷயந்தான் உங்களுக்கு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலாவது, அதாவது இங்கேருந்து போட்டிங்கன்னா இந்த இது இதை ப்ரெஷர் பண்ணுறீங்க, சிம்பிள். இதை பண்ணாலே போதும். அடுத்தது இந்த விரலை அப்படி திருப்பி வச்சு லைட்டாக பெண்ட் பண்ணுறீங்க, சிம்பிளாக. எப்படி நம்ம நம்ம தண்டுவடத்தில் எல் ஃபோர் எல் ஃபைவ் ப்ராச்சனை இருந்துச்சுனாக்கா நம்ம வந்து இந்த நடுவிரலை அமுக்கி பிடிக்க சொல்லியிருந்தோம் இல்லையா, அதேமாதிரி தான் இந்த உடம்புல உள்ள எந்த ஒரு பெயினாக இருந்தாலும் நீங்கள் அப்படி வளைச்சி பிடிச்சிட்டு ஒரு two minutes to three minutes இப்படி உட்காந்திங்கனாலே போதுமான விஷயந்தான். உங்கள் உடம்புல எங்கே பெயின் இருந்தாலும் மூணே மூணு தான். முதல் என்ன பண்ணுறோம், இதை அமுக்குறோம். அதுக்கப்புறம் இந்த இந்த கோட்டில் வர இந்த சைடு ஜாயிண்ட்டை அந்த சென்டரில் வச்சு ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் அமுக்கு, அப்புறம் வளைச்சி பிடிக்கிறோம் சுண்டி வரலை. இந்த shoulder pain, joint pain, frozen shoulder, தூக்க முடியல, இதை பண்ண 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரீ ஆகிடும் அவங்க கையை ரொட்டேஷனில். அதேமாதிரி கை கை பெயின் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கை திருப்ப முடியாது, மடக்க முடியாது. ஸோ அவங்களுக்குலாம் லைட்டாக முடிஞ்சு அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பட்டுன்னு அதுக்குன்னு வள வளைக்கிறேன்ட்டு உடச்சிடக்கூடாது. மற்றவங்களுக்கு நீங்கள் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மிதமான ஒரு அழுத்தம் கொடுத்தாலே போதுமான விஷயந்தான், சிம்பிள். இந்த மூணு பாயிண்ட்டுமே வலி நிவாரணி, மே இந்த பெயின் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு அற்புதமான ஒரு பாயிண்ட். நம்ம இன்றைக்கி வந்து பெயின் கில்லர்னு போட்டுட்டு எவ்வளோ உபாதைகளை வரத்துக்கு கொஞ்சம் அது டேப்லெட் போட்டாலும் அந்த வேலை அந்த டைம் தான் எடுக்கும். டேப்லெட் போட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷத்தில் லைட்டாக குறையும். அதே தான் இது, எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் இது லெஃப்ட்டோ ரைட்டிலோ எந்த கையில் வேணாலும் நீங்கள் பண்ணலாம்.
ஸோ எந்த சைடில் உங்களுக்கு பெயின் இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ண, ரெண்டு கையிலுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டாலே போதுமான விஷயந்தான். The best result for pain இந்த அக்கு ப்ரெஷர் பாயிண்ட். இதை மட்டும் பண்ணுறது கிடையாது. நீங்கள் டெய்லி பெயினே இல்லாமல் இந்த விஷயத்தை பண்ணீங்கன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுடைய ஒரு ஒரு சோல்ஜர் வந்து நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு வாப்பா அந்த அரண்மனையே அப்படின்னு சொன்னோம்னா போயிட்டு ஒவ்வொரு ரூமாக ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு ஆளாக செக் பண்ணிட்டு கடைசியில் வந்து எஸ் பாஸ் எல்லாம் குட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே அமுக்கிறதுனால எல்லா யூனிட்டையும் போய் செக் பண்ணிவிட்டு எங்கெங்கெல்லாம் இரத்த ஓட்டம் தடைப்பட்டிருக்கிறதோ அதை அத்தனையுமே போய் உடச்சி விட்டுட்டு இதை இத்தனை இடத்துல பிளாக் இருந்துச்சு, இத்தனை இடத்துல நான் வந்து நல்லா இருந்துச்சுன்னு வந்து ரிப்போர்ட்டும் கொடுத்துரும் மூளைக்கு. இப்படிப்பட்ட ஒரு பாயிண்ட் இந்த பாயிண்ட், எனர்ஜைஸ் பாயிண்ட். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி எல்லோரும் வலி வேதனைகள் நிறைய பேர் இருக்கிறதுனால இந்த பதிவு மிகவும் முக்கியமானது. ஸோ இந்த ம இந்த பெயின்காகவே உள்ளது இது. அது இல்லாமல் பூஸ்டரும் கூட. நம்ம மெமரி லாஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டேக் அழகாக கொண்டு போயிட்டுருக்கோம். எப்படி வந்து இதை அமுக்கிறதுனால உங்களுக்கு வந்து மெமரி பாயிண்ட் அதிகமாகுதோ அதேமாதிரி இதை அமுக்கும் பொழுதும் உங்களுக்கு மெமரி நல்லாயிருக்கும். மெமரி டோனப், அந்த குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கான அந்த டோபோமின் சொல்லுவாங்க இல்லையா, அது அவ்வளோ அழகாக இம்ப்ரூவ் ஆகும். கரெக்டாக சமம் மேலே கூட இருக்கக்கூடாது, கம்மி இருக்கக்கூடாது, ஹைப்பராக இருக்கக்கூடாது, ஹைப்பராகவும் இருக்கக்கூடாது. இப்போ அது ரெண்டும் பேலன்ஸில் தான் எல்லாமே இருக்கணும். இந்த வாதம் பித்தம் கபத்தை கூட இது பேலன்ஸ் பண்ணிடும். ஸோ அப்போ எப்பேற்பட்ட விஷயத்தை இது பண்ணிகிட்ருக்கு இந்த பாயிண்ட். ஸோ மிகவும் முக்கியமான ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கோங்க மக்களே. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.